என்ன ஆகுது பாத்தியா?
என்ன தொகை?
இருபரற்று இருக்கால் துகை உனக்கே ஜெயம்.
யாருக்கு ஜெயம்? மருகா மருகா
மாமா என்ன ஆயிற்று?
நாடு நகரம் உப்பு சட்டி வரவோடு நமக்கே ஜெயம்.
இந்த கம்யூனிட்டிகளுக்கு வந்த நேரம் பொல்லாத நேரம். சரியா? பாடு. நாடு
நகரம்
ரதம் துரகம் பதம்.
கஜம் பராதி ஆமா பொன் பொருள் எல்லாம் மொத்தம் மாமா புடி உனக்கு கொடுத்துட்டாரு.
பொன் பொருள் எல்லாம் இந்த மயிறு பிடிங்கி கொடுத்தாரு.
ஏய்
என்ன
இல்லைங்க,
குடிக்காடா கொடுக்குறா?
ஜாட்டி எடுத்து வைங்க, பிச்சை எடுத்து போடுறேன்.
மொத்தத்தையும் வாங்கி கொடுத்துட்டாரு, ஆமா
அபகரித்தான். அது மட்டுமல்ல மாமா, வாரும்.
மருகா என்ன
பொன்னான மாமா உன்னை புகழ்ந்திட என்னாலாமோ, உன் பொன்னான கரமே தாரோம் முத்தமே தருகின்றேன் மாமா. மாமா கரமா இது?
மருகா என்ன?
ஐயோ ஐயோ, பொன்னான கரமாமா இது. இதுக்கு 1000 முத்தம் தரலாம். உம்மா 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 உம்மம்மா
அடா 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 அடா.
மகாராஜா மகாராஜா, என்ன உம்மா உம்மம்மா உம்மா உம்மம்மா
உம்மா உம்மம்மா.
ஏய் என் மருமக பிள்ளை எனக்கு ஆசையா முத்தம் கொடுக்குறாப்ல.
முத்தம் கொடுக்குறது
நான் கூட கொடுக்கட்டுமா?
இதை பாரு, குடு குடு.
நீ கொடுக்குறியா?
ஏன்னா அவரே கொடுத்தாருன்னா எனக்கு முத்தம் கொடுக்கலான்னு ஆசை கொடுக்கட்டுமா மாமா?
ஆமா ஆசை இருக்கும். குடு.
கொடுக்கட்டா?
குடு. ஏய் சனியனே சனியனே, அசிங்கப்பத்திட்டு என்ன இது?
ஓ என்ன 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 மொத்தம் கொடுக்கலாம் தான் பார்த்தேன், அது மொத்தமாக வீந்து போச்சு.
ஏண்டா இப்படியாடா துப்புவாரு?
சரி என்ன
மருகா
அது ஒரு பாட்டு காரி அந்த கதையை காரி முடிஞ்சு விடு, காரி
பாரு, நீ
ஏய்
முடிஞ்சு.
ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வாங்கி கொடுக்க கொடுங்க,
ஆமா.
சந்தோஷமாக இவருக்கு.
நான் என்ன சொல்றேன், அந்த பார்த்து சிரிச்சா இல்லையா?
ஏய் ஆமா தம்பிமார்கள் தம்பி.
உலகத்தில் ஒரு ஆமா பாண்டவர் இருக்காங்க இல்லையா, 5 பேர்.
ஆமா ஏய் ஏய் ஆமா
5 பேரை குறித்து ஏன்னா அதுக்கு தான் வந்தேன், என்னை மாற்றக்கூடாது, எப்பவுமே சிந்தனை மாறிட்டு எனக்கு. அந்த சிரிச்சா
சிரித்தால்
5 பேர் ஆண்டி எனக்கு நமக்கு நம்மளை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது அப்படின்னு கல்லாக்குத்து பண்ணி சிரிச்சு விட்டான்.
ஆமா ஆமா ஆமா. ஏய் சிரிச்சுட்டா. ம்
அந்த 5 பேரை வச்சு ஆடிட்டா அவனுங்க, டே இங்கே வாயா, டே இங்கே வா,
ஆமா குட்டிச்சாத்தா மாதிரியே இருக்குது. ஆ
இங்கே பேசுனாங்கன்னா அந்த மாதிரி பூனை குறும்புங்களா அப்படியே.
சொல்லு மருகா.
5 பேர் எனக்கு அடிமை ஆகணும், அவனுங்களை அடிமையாக்க கொஞ்சம்.
ஆமா ஆக்குறேன் ஆக்குறேன் ஆக்குறேன். இப்படிப்பா மருகா. என்னய்யா மாமா எவ்வளவு தெம்பா இருக்கிறான் பாரியா.
மருகா, இப்பொழுது நீ ஒன்று, உன் தம்பிமார்கள் நான்கு, ஐந்து பேரையும் வைத்து வராட்டாரியா.
மாமா. வேண்டாம் மாமா.
யோ ஆடியா சும்மா.